சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் பாமக நிறுவனர் ராமதாஸ் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரின் மகனும் பாமக தலைவருமான அன்புமணி மருத்துவமனைக்கு நேரில் சென்று நலம் விசாரித்தார். இதயம் தொடர்பான பரிசோதனைக்காக சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் ராமதாஸ் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு இன்று ஆஞ்சியோகிராம் சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாமக தலைவர் அன்புமணி மருத்துவமனைக்கு நேரில் சென்று ராமதாசின் உடல் நலம் குறித்து விசாரித்தார். மேலும் அவருக்கு மேற்கொள்ளப்பட்டு வரும் பரிசோதனைகள் குறித்தும் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்புமணி ராமதாஸ் நேற்று மாலை மருத்துவ பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டதாகவும் ராமதாசிற்கு ஆஞ்சியோகிராம் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. இதயத்திற்கு செல்லும் இரத்த குழாய்கள் நன்றாக உள்ளதாகவும் பயப்படும்படி அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என இதய மருத்துவர்கள் தெரிவித்ததாகவும் அவர் இரண்டு நாட்கள் மருத்துவமனையில் ஓய்வு எடுக்க வேண்டும் என அவர்கள் கூறியதாகவும் தெரிவித்தார். புதுச்சேரியில் திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் உடன் பிறப்பே வா பரப்புரையின் கீழ் உறுப்பினர் சேர்க்கை துவக்க விழா நடைபெற்றது. முதன்மை தொகுதியாக முத்தியால்பேட்டை தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகன் மற்றும் மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா ஆகியோர் கலந்து கொண்டு உறுப்பினர் சேர்க்கையினை துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத்குமார், நாகத்தியாகராஜன், முன்னாள் சபாநாயகர் பழனி ராஜா மற்றும் மாநில கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், தொகுதி கழக நிர்வாகிகள், அனைத்து அணிகளின் பொறுப்பாளர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள், திரளான கழக உடன்பிறப்புகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் அமைச்சர் கோகோ சங்கத்தின் அனுமதியுடன் புதுச்சேரி பங்கூர் குமரன் விளையாட்டுக் கழகம் கடந்த நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் வில்லியனூர் விவேகானந்தர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதுச்சேரி மாநில அளவிலான கோகோ விளையாட்டுப் போட்டியினை கழகத்தின் தலைவர் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தலைமையில் சங்க துணைத் தலைவர் சீதாராமன் முன்னிலையில் குமரன் விளையாட்டுக் கழகத்தின் செயலாளர் ராம் மோகன் பொறுப்பேற்று நடத்தினார். போட்டியில் பதினாறு சிறுவர்கள் அணியும் பதினாறு சிறுமியர் அணிகளும் கலந்து கொண்டு விளையாடினர். வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது.